வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என் பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா நிலா எந்த அளவுக்கு ஒரு பக்கம் பளிச்சுன்னு தெரியுது, அந்த மாதிரி தாங்க நம்ம மல்லியம் அப்படியே சும்மா அழகான ஒரு வெண்மையான ஒரு முகம். அவங்கள பார்த்து அப்படியே சும்மா எப்போ பார்த்தாலும் நச்சரிச்சுனே இருக்கிறாரு இந்த விஜய். ஏண்டா விஜய் உனக்கெல்லாம் ரசிக்க தெரியுதாடா டேய், நீ எல்லாம் மனசுனா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் ரசிக ரசிகர்கள் கேட்டுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, பொங்கலோ பொங்கலே அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வைக்கிறாங்களா, அந்த பொங்கல் தான் மிகப்பெரிய ஒரு சிக்கல் வந்துச்சு. அந்த சிக்கலை தீர்க்கிறதுக்கு ரெண்டு பேரும் பொங்கல் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இந்த சமயத்துல கரெக்டா வைத்தெரிச்சல் ஒரு பக்கம் அப்படியே சும்மா தக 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 தகன்னு எரியுது ராஜேஸ்வரிக்கு. இந்த மல்லியே எதனா ஒண்ணு பண்ணணும், அந்த விஷயத்துல யார் என்ன எந்த கதி ஆனா நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேடு கெட்ட எண்ணத்தோட நம்ம வெண்பா கூட்டி இருக்காங்களோ அவங்கள பலியாடா ஆக்க போறாங்க நம்ம ராஜேஸ்வரி. என்னடா சொல்ற பலியாடா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்கடா ஆமா பலியாடா தான் ஆக்க போறாங்க. என்ன நடக்குதுன்னு முக்கியமா பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம வெண்பாக்குறாங்களே அவங்க இருந்து அப்படியே சும்மா பானையில பாலை ஊத்துறது பால் இட்டுன்னு ஓடி வராங்க குடு குடுக்குன்னு பாலை சூ பானை சூடாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த சமயத்துல காலை தட்டி விட்டுறாங்க. அப்படியே போயிட்டு அந்த நெருப்பு இருக்குல்ல லைட்டா விழுந்துடுறாங்க. அப்படியே சும்மா இந்த இடத்துல லைட்டா நெருப்பு அடிச்சிருது. உடனே குட்டு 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 குட்டுன்னு தூக்கின்னு ஓடுறாரு நம்ம விஜய். பின்னாடியே ஒரு பக்கம் நம்ம மல்லி அழுதுன்னு மல்லி வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுன்னு ஓடுறாங்க. நம்ம ராஜேஸ்வரி சிச்சுன்னு ஓடிடுற ஒரு பக்கம். இதுக்கு எல்லாமே காரணம் நீதாண்டி, நீ இந்த வீட்டுக்கு வந்த தருணம் அப்படியே தரிசனம் குடிச்சு சுத்துது. சின்ன பிள்ளைகிட்ட போய் இந்த வேலை கொடுக்கலாமா, நீ நெருப்பு கருத்தால் நீ வர வைக்கலாமா, எல்லாத்துக்காரணம் நீதான் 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 சொல்லிட்டு நம்ம விஜய் மனசுல ஆழமா நம்ம தலைவியை பதுக்கி வைக்கிறாங்க. என்னடா டே என்னடா கொடுமை இது, நன்றதெல்லாம் நீங்க நடக்கிறது மட்டும் நம்ம மல்லியாடா பாவண்டாவ என்னடா பண்ணுவா, பச்சை புள்ளடாப்பா, அந்த பச்சை என்னப்பா இது இப்படி பொலி போடுறீங்களடா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் ஆவேசம் ஒரு பக்கம் கோவம் வருதுங்க. என்னங்க பண்றது, காலம் ரொம்பவே கெட்டு போயிட்டு இருங்க. எந்த நேரத்துல எப்படி பண்றாங்கன்னே சொல்லிட்டு தெரியல. காலம் அப்படியே சும்மா நம்மளை சுத்தி போட்ட சும்மா குத்து குத்து குத்துன்னு குத்துது. யார் என்ன குத்து குத்துனாலும் நம்ம வாங்கி போய் பழக்கமாயிடுச்சுங்க. அதனால நாமளும் ஒரு பக்கம் சைலண்டாக தான் இருக்கும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்க. அவங்க இருந்து ஹாஸ்பிட்டலில் போயிடுறாங்க. டாக்டர் வந்து ஒரு பக்கம் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க, கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, மெச்சூரிட்டி இல்லையா, சின்ன குழந்தைங்க வச்சு இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்க, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கண்டமேனிக்கு திட்ட, ஒரு பக்கம் விஜய் வந்து செம்ம சூடாக இருக்கிற இந்த சமயத்தில் மல்லி போய் ஜில்லுன்னு கை வைக்க உடனே கையறி மேலே இந்த நான் தான் போட்டலும் போடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாயில வராத வார்த்தையில திட்டி விட்டுறா. உடனே ராஜேஸ்வரிக்கு பார்க்கணுமே குளு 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 குளுன்னு இருக்கு. அப்படியே சும்மா தென்றல் வந்து தீண்டும் போது என்ன சுகமோ மனசுல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பாட்டு பாடினிருக்காங்க. ராஜேஸ்வரி அடிப்பாவே பண்றதெல்லாம் பண்ணிட்டேன், நல்லா வச்சு செஞ்சுட்டேன், நீ செய்ததெல்லாம் செஞ்சு விட்டு இப்போ வந்து நல்லா நாடகம் நடிக்கிறேன். நம்ம ராஜேஸ்வரி அடிச்சதுக்கு ஆள் ரஞ்சிதம் சொல்லவே தேவையில்ல, பர்ஃபார்மன்ஸ் பின்னி பெடல் எடுக்கிறான். இதே மாமனுக்கு நான் கல்யாணம் பண்ணிருந்தேன், என் மாமா பொண்ணு எந்த அளவுக்கு நான் பார்த்துருந்தேன், மாமனை எந்த அளவுக்கு தாங்கு தாங்கு தாங்கி இருந்தப்பா, உயிரா இருந்தப்பா, மயிரா இருந்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் வர்றான். ஆனால் அவன் பண்றதெல்லாம் வேற லெவலாக இருக்கும். ஏமாட்டே உன்னா பெத்தான் பெத்தான் என் கையில கடிச்சா சத்தான் சத்தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்காங்க.
பவர் கட் ஆகிட்டு இப்போ தான் வந்துச்சு. அப்படியே சும்மா சடனாக பிளாங்க் ஆகிட்டு இருக்கும். அப்படியே நீங்களே பார்த்தது ஒரு பக்கம் ஷாக் ஆகிட்டு இருப்பீங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இப்போ நம்ம வெண்பா குட்டி ஹாஸ்பிட்டலில் ஒரு பக்கம் தவிச்சுன்னு இருக்காங்க, வலி தாங்க முடியாமல் அழுந்துட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் ரத்த கண்ணீராக வருது. நீங்களே பார்த்தா தெரியும். பாருங்க பாருங்க போருங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே ஒரு பக்கம் காட்டினாருங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஃபீலிங்காக தான் இருக்குது. என்னங்க பண்ணுறது, எல்லாமே நடந்து முடிஞ்சு போச்சு. முடிஞ்சதை பற்றி பேசி புரோஜனம் இல்லை. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டெண்டிங் மேலே தட்டை விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.